நானும் பாக்குறேன், என்ன ரொம்ப நேரமா இதே உத்து உத்து பார்த்து ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கீங்க. வேலை ஏதாவது இல்லைன்னா வீட்டுல எனக்காவது ஹெல்ப் பண்ணலாம்ல.
ஒரு பெரிய ஒரு சந்தேகம் கிளியர் ஆயிருக்குது.
என்ன சந்தேகம்?
ம் கேளு. வந்து லவ் பேர்ட்ஸ், காதல் பறவைகள்.
ஆ. ம். ஷோ, அதான் உலகத்துக்கே தெரியும்.
சரி, இந்த காதல் பறவைகள்ல இந்த ஆணோட ஜோடிதான் இந்த பெண் கிளின்னு உனக்கு எப்படி தெரியும்?
ம். அது நமக்கு தெரிய வேண்டாம், அதுங்களுக்கு தெரிஞ்சா போதும்.
அப்படியா? சரி, ரைட்டு.
ம்.
இப்போ என்னன்னா, இந்த பெண் கிளி ஒருவேளை நீ தீனி கொடுக்கும் போது இந்த பெண் கிளி இந்த டோரை திறக்கிற இல்ல, இந்த பெண் கிளி இப்படியே வந்து டைன்னு ஓடிடுச்சுன்னு வையி, நீ என்ன சொல்லுவ என்கிட்ட?
அது ஜோடி இன்னொரு கிளி வாங்கிட்டு வந்து விடுங்கன்னு சொல்லுவேன். இப்படித்தானே பண்ணிட்டு இருக்கோம்.
ஆஹ், இப்பதான் என் பாயிண்ட்டுக்கு வர்றேன்.
ஏய்,
இந்த பெண் கிளி வந்து கதவை திறந்த உடனே ஓடிடுச்சுன்னு வை, அப்ப இந்த ஆண் கிளி தனியா இருக்குது.
ம்.
அப்ப நீ வருத்தப்பட்டு கஷ்டப்பட்டு ஐயோ பரிதாபம்னு சொல்லிட்டு ஒரு பெண் கிளிய போய் வாங்கிட்டு வாங்கன்னு என்கிட்ட சொல்லுவேன்.
ஆமா.
நானும் வாங்கிட்டு வந்து இந்த ஆண் கிளி கூட இதை சேர்த்து விட்டுருவேன்.
ம்.
அப்ப அதன் பிறகு அதுக்கு சந்தோஷமா இருக்கும்.
உப்பு போட்டு கொடுங்க, சொர்ணையே வர மாட்டேங்குது.
அடிக்கடி ஒண்ணு சொல்லுவேன்,
என்ன சொல்லுவேன்?
அம்மா வீட்டுக்கு போறேன் அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொல்லுவதானே.
ஆமா.
ஒருவேளை நீ சண்டைய போட்டுட்டு இப்போவே நைட்டு நமக்கு சண்டை வருது, நாளைக்கு நீ கிளம்பி உங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டேன்னு வையி,
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
இந்த ஆண் லவ் பேர்டோடைய நிலைமை தான் எனக்கு.
ம்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
ம்.
அதுக்கப்புறம் என்ன யாரும் தப்பு சொல்லக்கூடாது.
நீங்க எங்க வர்றீங்கன்னு எனக்கு தெரியுது. அப்படியே போட்டேன்னு வைங்க,
ஆமா, இது எப்ப எடுத்து
இதை பிடிங்க. அடி.
வந்த?
தெரியும். இந்த மாதிரி எல்லாம் நீங்க லவ் பேர்ட்ஸ் எடுத்து வைக்கும் போதே ஏதாவது ஏழரை தான் கூட்டுறீங்கன்னு. ஆஹ் உங்களை பத்தி தெரியாது. நீங்க லவ் பேர்ட்ஸ்க்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கும்போது
கூச்சமே இல்ல.
காதல் ஜோடிக்க மாதிரி நம்ம ஒற்றுமையா இருக்கணும்னு சொல்ல போறீங்க.
இந்த கிளிக்கு கிடைச்ச வாய்ப்பு இருக்கே.
அப்படியே.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி? பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு.